போலீஸ் போலீஸ் ஆகணும்னு நினச்சேன் ஆனண்ண என்ன பிரச்சனை தெரியுமா டீச்சர் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணுற ஆளுங்க இந்த சயின்ஸ் டீச்சர் வரக்கூடாது இந்த மேத்ஸ் டீச்சர் வரக்கூடாது அந்த அசம்பிளிலேயே பார்த்துக்குவேன் பார்த்தா தெரியும் இப்போ இருக்கிற மாதிரி புது புது புடவை எல்லாம் இல்லை இல்லை மேடம் இப்போ நாம் படித்த காலத்தில் ஏழே ஏழு புடவை தான் வருஷம் முழுக்க கட்டும் அந்த டீச்சர் அந்த புடவை பார்த்தாலே அந்த டீச்சர்னு தெரிஞ்சுக்கும் புடவையை பார்த்தாலே போதும் ஐயோ வந்துருச்சேன்னு தோணும் எனக்கு வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது கடவுளுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன் நான் இன்னைக்கு இந்த டீச்சர் என் கிளாஸ்க்கு வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கணும் ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கணும் ஒரு மாதம் வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கும் ஸ்கூலை விட்டே போயிடணும்னா என்ன நடக்கணும்னு கடவுள் பார்த்துக்கிட்டே இருந்தார் டீச்சரா அப்போ அப்படின்ட்டார் டீச்சர் ஆயிட்டேன் எது நீ ஆழமா யோசிச்சு அது உங்ககிட்ட வந்துடும் தெரியுமா கவனம் யோசி எத்தனை பேருக்கு இங்க கார் ஓட்டணும்னு ஆசை சும்மா கை தூக்கு பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறது கார் கார் ஒத்த ரெண்டு கையையும் தூக்குறான் அவ்வளவு ஆசை அவனுக்கு கார் ஓட்டணும்னு ஆசை இல்ல காரை வந்து ஒரு எண்பது தொண்ணூறுல ஒரு அவுடி கார் சார் நல்ல டால்பி சவுண்டோட மியூசிக் ஓட்டிட்டு தனியா கிடைச்சிருது தெரியுமா ஆனா எங்க பிரச்சனைனா யார் காரை அப்படின்னு யோசிக்கிறது இல்லை நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம் அதே கார் அதே தனிமை அதே எண்பது தொண்ணூறு வேகம் எல்லாம் அதே தான் பிரபஞ்சம் நம்ம கேட்டோமா கொடுத்துருச்சு ஏன் கார ஏன் சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கின காரை ஓட்டிட்டு ஏன் போர்ட்டிக்கோவில் நான் வந்து நிற்கணும் ஸ்டேரிங் இப்படி இருக்கணும் என் கேபின் இப்படி இருக்கணும் நான் உள்ளே வந்தால் இப்படி இருக்கணும் நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு நான் நினைக்கிறேன் எனக்கு கிடைக்கிறது உலகத் தமிழ் சங்கத்திற்கு வந்து பார் என் நிறையை ஸ்டூலில் தானே உட்காந்துருந்தேன் கிரவுண்டில் வந்து பார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பெரியவர்களும் இவள் இதற்கு தகுதியானவர்கள் என்று எடுத்து என்னை அங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள் ஏன் தெரியுமா நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன் என்னாலே முடியும் என்றால் என் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது என்று சொல்லுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன் மிகப்பெரிய விஷயங்களை யோசி நான் ஒன்றும் இல்லை சொல்றேன் நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்த முறை நான் வருகின்ற பொழுது கொஞ்சம் காலம் பிடிக்கும் ஆனால் நான் வருவேன் ஐயா சொன்னார்ல அஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம் பத்தாயிரம் பேர் இருப்போன்னு நான் சொல்கிறேங்க கொஞ்சம் முயற்சி செய்தால் நாற்பதாயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய நிகர் நிலை பல்கலைக்கழகமாக இந்த வளாகம் உயரும் நினைங்கிறேன் கனவை தூக்கி அப்படி போடுங்க ஒன்றும் நான் இந்த மாதிரி சொன்னேன்னா ஒரு காலேஜில் போய் நீ எதை தேடிக்கிறாயோ அதை உன்னை தேடிக்கிறேன்ட்டு அதில் ஒரு பையன் எண்டிரிச்சி கேக்குறான் நிஜமாவா மேடம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை மேடம் நான் எதை தேடுகிறேனோ அது என்னை சொன்னது வேறடா டேய் யானை வேணும் வந்துரும் மரணத்தை பார்த்து வந்துரும் தோல்வி வந்துரும் பாஸ் பண்ணணும் வந்துரும் மனம் அவ்வளவு உறுதியானது அந்த கெப்பாசிட்டியை வளர்க்கறதுன்னா ரெண்டு விஷயத்தை இன்னியோட விட்டுடு பெரியவங்க எல்லாம் காத முடுங்க நான் அம்மா சொல்றேன் ஒரு விஷயம் கேட்டுக்கோ உன் வயதில் எனக்கு மகன் இருக்கிறான் இந்த வயசுல லவ் பண்ணாத சீர இஞ்சி போயிடுவேன் இந்த கை தட்டுனது எல்லாம் காதை மூடுன்னு சொன்னதுங்க அம்மாப்பா ஏன் தெரியுமா சொல்கிறேன் படிக்கணும்னு வந்துட்டோம்னா குழந்தைகளே லவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல அது இட்ஸ் எ கமிட்மெண்ட் மனசு ரொம்ப பாதிச்சிடும் உன்னுடைய இலக்கை நோக்கி உன்னை செலுத்த விடாது அதில் இப்போ சிக்கிக்காத யாராவது பார்த்து வச்சுருந்தானா வச்சுக்க வேணான்னு சொல்லலை பழகாத பர்சீவ் பண்ணாத கொஞ்சம் காத்துரு டிகிரி முடி பெரிய இடத்துக்கு வேலைக்கு போ அது தானாக வந்து உன் காலடியில் சேரும் நீ ட்ரை பண்ணவே வேணாம் உன்னை நீ சிறப்பாக்கி கொள் இன்னொரு ஒரு மந்திர சொல்ல எழுதுகிற சொல்கிறேன் இன்னைக்கு உன் டைரியில் சாமி சொல்கிற மாதிரி சொல்கிறேன் எழுதி வச்சுக்கோ உன் வாழ்க்கை துணையை பதினேழு வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்றேன் உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்திற்குள் தேடாதே அவர்கள் இங்கே இல்லை இங்கே இல்லை எவ்வளவு கம்முன்னு இருக்குதுங்க சாமி சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல தான் சொல்றேன் குழந்தைகளை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக இருந்து உங்களை உங்கள் வயதொத்த பிள்ளைகளை இருபத்தைந்து ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன் அவர்களுக்கு என்னென்ன நேர்கிறது என்பது எனக்கு தெரிந்திருக்கிறது அதனால் அந்த கவலையோடு என் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன் தயவு செய்து இந்த ஆண் பெண் பிரச்சனைகளில் இந்த நான்கு ஐந்து வருடங்கள் ஈடுபடாதீர்கள் வெறும் கல்வி என்கின்ற அந்த தீபத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள் வாழ்க்கை உங்களுக்கு தேவையான உயர்வுகளை உங்கள் காலடியில் கொண்டு வந்து போடும் என்கின்ற இந்த அறம் பேசுகின்ற இந்த நாவினால் சொல்லுகின்ற வார்த்தையை உங்களுடைய உங்களுக்காக நான் வைக்கின்ற பிரார்த்தனையாக எடுத்துக்கொள்ளும் அடுத்தது கொஞ்சம் நகத்திவை எதுக்கு வந்தோம் நான் உங்களை பத்தி கூட கவலைப்படல குழந்தைகளை உங்க அம்மா அப்பாவை பார்க்கிறேன் இந்த அப்பாவுக்கு பிறந்தவர்கள் இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து சீட்ல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அந்த அம்மா அப்பாவின் உழைப்பையும் வியர்வையையும் ரத்தத்தையும் உருக்கி எடுத்து அதைத்தான் நீங்க பீசா கட்டி இந்த சேர்ல நீங்க உட்கார்றதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதனை மட்டும் நீங்கள் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்குவதாக இருந்தால் நான் சொல்லட்டுமா ஒரு தாயாக என் பெருமை என்ன தெரியுமா நான் என் பிள்ளையை எடுத்து விட்டேன் என்பதுதான் என் பிள்ளை தோற்கவில்லை என்பதுதான் ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடையாளம் ஒரு தந்தைக்கு தலையை உயர்த்தி அவர்கள் நடமாடுகின்றார்கள் என்றார் என் பிள்ளைய நான் வளர்த்த ஆளா கேட்டேன்யா அவன் இன்ஜினியரா வந்திருக்காயா என்று சொல்லுவதற்கான வாய்ப்பை என் பிள்ளைகளே பெற்றோருக்கு தாருங்கள் அதுதான் நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி நீங்கள் அந்த உதவியை செய்ய போகிறீர்கள் என்பதற்காக இந்த இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பை அதற்கு நன்றியாக அவர்கள் ஏற்கனவே விட்டார்கள் இது அவர்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற தேங்க்ஸ் நான் சொல்லுகிறேன் சார் இனிமேல் அடுத்த ஃபர்ஸ்ட் இயர் ஃபங்க்ஷனில் ஏன் இப்போ கூட பண்ணலாம் இவங்களுக்கு ஐடி கார்டு கொடுத்துட்டீங்களா அதை பெற்றோர்கள் கையில் கொடுங்க சரியா அந்த பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுடைய கழுத்தில் அதை போடுங்க அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்களை கட்டி அணைத்து அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கிக்கொண்டு அந்த அடையாள அட்டையை அவர்கள் இனிமேல் பெறட்டும் ஆசிரியர்களுக்காக இல்லை இந்த படிப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்தது உங்கள் பெற்றோர்களுக்காக தான் இந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது அவர்கள் தவம் இதை மனசுல வச்சுக்கோங்க நான் சொல்லுகின்ற மற்றொரு விஷயம் கிட்ட ஜாகிரதையா இருங்க ரொம்ப ஜாகிரதியா இருங்க நாடாது நட்டலில் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பாழ்பவருக்கு குரல் யாரோ ஒருத்தங்க பக்கத்தில் வந்து உட்கார்றாங்கங்கிறதுனால ரொம்ப அதிகமாலாம் ஈடுபாடு வச்சுக்காதீங்க படிப்பு சம்பந்தமாக பேசிக்கொள்ளுங்கள் அவ்வளவுதான் இந்த வயதில் இருக்கக்கூடிய இளமை அதற்கான வட்டங்கள் அதையெல்லாம் பெருக்கிக் கொள்ளுங்கள் ஆனால் இலக்கு டிகிரி தான் புரியலையா பாட நடத்துறாரு புரியலையா பயப்படாத உட்கார்ந்து கேளு நீ பிளஸ் டூ தானே முடிச்சுட்டு வந்திருக்க உனக்கு என்ன தெரியும் இன்ஜினியரிங் உட்கார்ந்து கேளு நீ எதை உருவாக்கவில்லையோ அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான் இன்ஜினியரிங் அடிப்படை நீ உருவாக்குவது தான் உனக்கு புரியும் திட்டாங்களா திட்டிட்டு போட்டோம் இதெல்லாம் பிளஸ் டூலயே பிசிக்ஸ்ல படிச்சிருப்பியே படிக்கல இப்போ என்ன செய்யறது நானு இதெல்லாம் கெமிஸ்ட்ரியிலேயே வரும் வரல பிளஸ் டூ பாஸ் பண்ணிருக்க பண்ணிட்ட இங்க வந்து உட்காந்து என் உயிரை எடுக்கிற எடுக்கிற எவ்வளவு திட்டினாலும் குழந்தைகளை கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா வாழ்க்கை முழுக்க முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கிக் கொள்வது புத்திசாலித்தனம் திட்டிக்கோ சொல்லி கொடுன்னு கேடு அம்மா அப்பாவுக்கு கூப்பிடு சொல்லி கொடு எக்ஸாம் எழுத சொல்லி கொடு சொல்ல கத்துக்கொள் என் குழந்தைய நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவு நீ உறுதி பெறுவாய் நான் இந்த வயதிலும் கற்றுக்கொள்கிறேன் எனக்கு தெரியாதது கடல் அப்பொழுது எனக்கு புரிந்து போகிறது நான் இரண்டு மூன்று விஷயங்கள் அப்படியே இருக்கு என் மனசுல அந்த நேரத்திற்குள் முடிக்க வேண்டும் என்ற கவலை எனக்கு இந்த போன் இருக்குல்ல இத கொஞ்சம் கவனமா பயன்படுத்த இப்பெல்லாம் உன் நண்பனை பற்றி சொல் நான் உன்னை பற்றி சொல்கிறேன் உன் புத்தகத்தை பற்றி சொல் நான் உன்னை உன் கூகுள் ஹிஸ்டரியை சொல் நான் உன்னை பற்றி சொல்கிறேன் எனக்கு அறிமுகம் செய்யும் பொழுது வைஸ் பிரின்சிபல் சொன்னார் அது எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது பெரிய வார்த்தை தெரியுமா எனக்கு தெரியலைங்க யாரோ ஆழமாவும் அப்பாவோ அம்மாவோ நீயோ ஆழமா நீ யோசிச்சு இருக்கிறப்பா நீ இன்ஜினியர் ஆகணும்ட்டு அது உன்னை தேடிருச்சுப்பா இங்க கொண்டு வந்து உன்னை நிறுத்திடுச்சு சும்மா நினைக்கிறியா நானும் தான் ராணுவத்தில் சேரணும்னு நினைச்சேன் சேந்தனா போலீஸ் போலீஸ் ஆகணும்னு நினைச்சேன் ஆனண்ணா என்ன பிரச்சனை தெரியுமா டீச்சர் வரக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ற ஆளு இந்த சயின்ஸ் டீச்சர் வரக்கூடாது இந்த மேத்ஸ் டீச்சர் வரக்கூடாது அந்த அசம்பிளிலேயே பார்த்துக்குவேன் பார்த்தா தெரியும் இப்போ இருக்கிற மாதிரி புது புது எல்லாம் இல்லை இல்லை மேடம் இப்போ நாம் படித்த காலத்தில் ஏழே ஏழு புடவை தான் வருஷம் முழுக்க கட்டும் அந்த டீச்சர் அந்த புடவை பார்த்தாலே அந்த டீச்சர்னு தெரிஞ்சுக்கும் புடவையை பார்த்தாலே போதும் ஐயோ வந்துருச்சேன்னு தோணும் எனக்கு வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது கடவுளுக்கு எல்லாம் கொடுத்தேன் நான் இன்றைக்கி இந்த டீச்சர் என் கிளாஸுக்கு வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன நடக்கணும் ஒரு வாரம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கணும் ஒரு மாசம் வரக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் ஸ்கூலை விட்டு போயிடணும்னா என்ன நடக்கணும்னு கடவுள் பார்த்துக்கிட்டே இருந்தாரு டீச்சர் அப்போ அப்படின்ட்டார் டீச்சர் ஆயிட்ட யோசித்துக்கிறேன் அது உங்ககிட்ட வந்துரும் தெரியுமா கவனம் யோசி எத்தனை பேருக்கு எங்க கார் ஓட்டணும்னு ஆசை சும்மா கை தூக்கு பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறது கார் கார் ஒத்த ரெண்டு கையையும் தூக்குறான் அவ்வளோ ஆசை அவனுக்கு கார் ஓட்டணும்னு ஆசை இல்லை காரை வந்து ஒரு எண்பது தொண்ணூறில் ஒரு அவுடி கார் சார் நல்ல டால்பி சவுண்டோட மியூசிக் ஓட்டிட்டு தனியாக கிடச்சிருது தெரியுமா ஆனால் எங்கே பிரச்சனைனா யார் யோசிக்கிறது நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறோம் அதே கார் அதே தனிமை அதே எண்பது தொண்ணூறு வேகம் எல்லாம் அதேதான் பிரபஞ்ச நாம கேட்டோமா கொடுத்துருச்சு ஏன் கார ஏன் சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கின காரை ஓட்டிட்டு ஏன் போர்ட்டிக்கோவில் நான் வந்து நிற்கணும் ஸ்டேரிங் இப்படி இருக்கணும் என் கேபின் இப்படி இருக்கணும் நான் உள்ளே வந்தால் இப்படி இருக்கணும் நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு நான் நினைக்கிறேன் எனக்கு கிடைக்கிறது உலகத் தமிழ் சங்கத்திற்கு வந்து பார் என் நிறையை ஸ்டூலில் தானே உட்காந்துருந்தேன் கிரவுண்டில் வந்து பார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் பெரியவர்களும் இவள் இதற்கு தகுதியானவர்கள் என்று எடுத்து என்னை அங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள் ஏன் தெரியுமா நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன் என்னாலே முடியும் என்றால் என் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது என்று சொல்லுவதற்காகத்தான் வந்திருக்கிறேன் மிகப்பெரிய விஷயங்களை யோசி நான் ஒண்ணு இல்லை சொல்றேன் நான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்த முறை நான் வருகின்ற பொழுது கொஞ்சம் காலம் பிடிக்கும் ஆனால் நான் வருவேன் ஐயா சொன்னார்ல அஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம் பத்தாயிரம் பேர் இருப்போன்னு நான் சொல்றேங்க கொஞ்சம் முயற்சி செய்தால் நாற்பதாயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய நிகர் நிலை பல்கலைக்கழகமாக இந்த வளாகம் உயரும் தூக்கி அப்படி போடுங்க நான் இந்த மாதிரி சொன்னேன்னா ஒரு காலேஜ்ல போய் நீ எதை தேடுகிறாயோ அதை உன்னை தேடுகிற ஒரு பையன் எந்திரிச்சு கேக்குறான் நிஜமாவா மேடம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க மேடம் நீ எதை தேடிக்கிறாயோ அது உன்னை நெஜமாவா மேடம் நான் எதை தேடிக்கிறேனோ அது என்னை தேய் நான் சொன்னது வேறடா டேய் வந்துரும் யானை வேணும் வந்துரும் மரணத்தை பார்த்து வந்துரும் தோல்வி வந்துரும் பாஸ் பண்ணணும் வந்துரும் மனம் அவ்வளவு உறுதியானது சில டெக்னிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப கூர்மையாக தேர்ந்தெடு அரியர் வைக்காத வகுப்பறைகளை பயன்படுத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்க்கு போ நிறைய சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணு இந்த நான்கு ஆண்டுகள் உன்னுடைய வாழ்க்கையை நீ இதற்கு செலவழி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மிக சந்தோஷமாக இருப்ப நான் சொல்ற கஷ்டப்பட்டெல்லாம் படிக்காத இஷ்டப்பட்டு படி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இஷ்டப்பட்டு படி நான் அப்படிதான் படிக்கிறேன் ஒரு கம்பராமாயண பாட்டையோ ஒரு குரலையோ எடுத்து வாசிக்கின்ற பொழுது இஷ்டப்பட்டு படிக்கிறேன் அது என்னை பல நாடுகளுக்கு அழைத்து செல்கிறது இதோ அடுத்த மாதம் கனடாவில் நடக்கக்கூடிய திருக்குறள்ளுவர் மாநாட்டிற்கு போகிறேன் திருவள்ளுவரை வாசிக்கிறேன் கம்பராமாயணை வாசிக்கிறேன் இதோ அக்டோபர் மாதத்தில் முதல் வாரத்தில் சிட்னிக்கு போகிறேன் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன் ஏனென்றால் நான் அதை எப்படி வாசிக்கிறேன் அது என்னை அழைத்து செல்கிறது நீ நேசித்து பார் அது உன்னை வந்து சேரும் நான் என்ன நேசிக்கிறேனோ அதே உன்னால் நேசித்து விட முடியாது நீ எதை நேசிக்கிறாயோ அதுவே என்னால் நேசித்து விட முடியாது ஒரு சூட்சமத்தை மட்டும் தரேன் இந்த போனை ரொம்ப ஜாகிரதையா பயன்படுத்து இருபது நிமிஷத்துக்கு மேல என்டர்டைன்மெண்ட் போகாத இந்த போர் இயர்ஸ் போர் இயர்ஸ் போகாத சார் வந்து ஆமையை பத்தி ஒன்னு சொன்னார் ஒரு விஷயம் குறிச்சுக்கிருச்சிய மனசு ஆமைக்கு ஷெல் பத்தி ஏதோ சொன்னீங்கல்ல சார் நீங்க ஆமைக்கு ஷெல் வந்து எவ்வளவு பாதுகாப்பாக இருக்குதோன்னு சொல்லி உங்கள் பேச்சில் நீங்கள் கொண்டு வந்தீங்க சார் வைஸ் பிரின்சிபல் எனக்கு ஆமை ரொம்ப பிடிக்கும் ஆனால் ஆமை வந்து வீட்டுக்கு ஆகாதும்பாங்க அப்படிதானே மேடம் உங்கள் வீட்டுக்கு எப்போவது வந்திருக்கா மேடம் அது ஏன் மேடம் அதை இவ்வளோ வருஷமாக திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அது வந்ததே கிடையாது நம்ம வீட்டுக்கெல்லாம் ஆமை பூந்த வீடும் அப்புறம் ஆ பாமினா பூந்த வீடும் அந்த அம்மாவை நான் தேடி இருந்தேன் அப்புறமா தான் தெரிஞ்சுது அது அம்மாலாம் கிடையாது நீதிமன்றத்தில் அவங்க தான் சார் அது நாங்கள் பேராக வச்சுருக்கோம்ல போனால் இப்போ பாருங்களேன் நல்லா தெரிஞ்சுக்கோ ஒரு நல்ல புத்தியோட ஒரு விஷயத்தை இப்படி யோசி பாம்பு இருக்குல்ல பைபிள் எடுத்து பார்த்தா அது சாத்தான் நம்முடைய இந்து மதத்தில் அது சாமி தான் சாத்தானா சாமியான பாம்புக்கு தெரியுமான்றதுதான் ஏன் கேள்வி அது என்ன நினைச்சிட்டு இருக்குது தன்னன் அப்படிதான் நான் யோசிக்கிறேன் ஆமையை பத்தி இவ்வளவு திட்டுறீங்கல்ல மக்காவும் போயிருந்தேன் நான் ஹாங்காங் போயிருந்த போது அந்த சின்ன சின்ன வீடுகளுக்கு வெளியில சின்ன குட்டி குட்டியாக அந்த சிலையை வச்சுருக்காங்க ஆமை சிலைய வீட்டுக்கு வாவான்னு கூப்பிடுறாங்க ஆமைய ஒரு வீட்டுக்குள்ளே பூந்துட கூடாதுன்னு முந்நூறு வருஷமா பழமொழி சொல்றீங்க ஒரு நாட்டில் வீட்டுக்கு வா வான்னு சொல்லிட்டு அதை வச்சு கும்பிடுறாங்க என்னடா மேட்டர்னு முதல்ல ஆமையை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு போனா இந்த உலகத்திலேயே அதிக வாழ்நாட்கள் வாழக்கூடிய ஒரே ஜீவராசி ஆமை ஃபர்ஸ்ட் சூப்பர் பாயிண்டா அறுநூறு வருஷம் வரைக்கும் வாழுமா சார் அறுநூறு இப்போ நான் லண்டனில் பார்த்தேன் உண்டோ பிரியோ ஆமாம் இவ்வளோ பெரு அவ்வளோ இருக்கு எவ்வளோ சார் வயசு கேட்டால் முந்நூற்றம்பதுன்னு சாதாரணமாக சொல்லிருச்சேன் அந்தம்மா த்ரீ ஃபிஃப்டி இயர்ஸ் ஐம்பது வயசுல கால் கை நடுங்கிருது இங்கே நிறைய பேருக்கு முந்நூற்றி ஐம்பது தானாக ஒரு கேபேஜ சாப்பிட்டுட்டு இருக்குது அப்புறமா இன்னொரு விஷயம் தண்ணீரில் அது தண்ணீரில் அது இருக்கின்ற பொழுது கடலாமைகள் திமிங்கலங்களை காட்டிலும் ஷார்க்குகளை காட்டிலும் இன்ன பிற ஜீவராசிகளை காட்டிலும் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்பவை நான் என்ன சொல்றேன் வாழறதுனால சொல்றீங்க இல்ல பத்து வருஷம் ஒரு ஷார்க்கை பார்த்துக்கோங்க பத்து வருஷம் ஒரு திமிங்கலத்தை பார்த்துக்கோங்க பத்து வருஷம் ஒரு ஆமையை பார்த்துக்கிட்டோம்னா ஆமைதான் வேகமா பல கிலோமீட்டர் நீந்தி போகுமா ஸ்லோ அனிமல் தானே அது நான் எடுத்து பார்த்த என்னடா ரகசியன்னா அது நீந்தாதான் இயர் கொள்ளுங்கள் என் பேச்சை அது தானா நீந்தாதா கடல் காலத்தில் ஆறுகள் வந்து கலக்கக்கூடிய இடத்தில் வேகமாக உள்நீரோட்டங்கள் இருக்கும் அந்த உள்நீரோட்டங்களில் அது தன்னை போய் ஜாயின் பண்ணிக்குமா அது நீந்தாது அந்த நீரோட்டங்களின் வழியாக நீந்தி செல்லும் அந்த அது போயிடும் இந்த கிளாஸ் ரூம்ஸ் அண்ட் காலேஜ் ஜாயின் பண்ணிக்கோங்க அது உங்க டெஸ்டினேஷனில் கொண்டு போய் விட்டுடும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயுவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை அரசிற்கு அழிவு தரும் பகை மனக் மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரே குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயுவ விளக்க உரே குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாகக் கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரே அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரை குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக்கூடிய கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாகக் கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயுவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாகக் கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரே அரசிற்கு அழிவு தரும் பகை மனக் குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரே குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் பகை முயுவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரை குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் பகை முயவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரை குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாகக் கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தருவும் பகை முயுவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதை நோக்கமாகக் கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரே அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாக கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரை குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயுவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாகக் கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரே அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரை குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயுவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாகக் கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரை குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும் குற்றமே காக்கப் பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயவ விளக்க உரை குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரே குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாகக் கொள்ள வேண்டும் குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் தரும் பகை முயுவ விளக்க உரே குற்றமே ஒருவனுக்கு அழிவை உண்டாக்கும் பகையாகும் ஆகையால் குற்றம் செய்யாமல் இருப்பதே நோக்கமாகக் கொண்டு காத்து கொள்ள வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரே அரசிற்கு அழிவு தரும் பகை மனக்குற்றந்தான் அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும் கலைஞர் விளக்க உரே குற்றம் குறிவது அழிவை உண்டாக்கக் கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் குறியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாகக் கொள்ள வேண்டும்